MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது சமையல் ஒரு அற்புத கலை. சமையலில் சுவை முக்கியமா, சுத்தம் முக்கியமா? சமையலில் சுவையோடு சுத்தத்தின் அதிமுக்கியம் பற்றிய ஒரு சிறப்பு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அவசர உலகம். காலை உணவு, மதிய உணவு என அனைத்தையும் ஒரே நேரத்தில் செய்துவிட்டு கிளம்பி ஓட வேண்டிய கட்டாயம் பெரும்பாலான குடும்பங்களில் வந்துவிட்டன. அதிலும் கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு செல்வோர் எனில் இன்னும் சிக்கல்தான். எவ்வளவு திட்டமிட்டாலும் முதல் நாள் பணி நேரம், அசதி, சோர்வு இதெல்லாம் யாருக்குத்தான் இருக்காது. அதிலும் சென்னை போன்ற மெட்ரோ நகரங்களில் என்னதான் 6 மணிக்கு அலுவலகம் முடிந்தாலும் கூட வீட்டுக்கு வந்து சேர குறைந்தது மணி 7 ஆகும் எனில் எங்கிருந்து சமையலறை சுத்தம், பராமரிப்புகள் என செய்வது? கூடுமான வரை ஏதோ ஒரு தோசையோ இட்லியோ செய்து சாப்பிட்டு விட்டு படுக்கத்தான் தோன்றும். ஆனால் இன்று நாம் சந்திக்கும் பலவிதமான உடல் உபாதைகளுக்கு மிக முக்கிய காரணமே இந்த அவசர நிலைதான். என்னதான் வார நாட்களில் முடியவில்லை என்றாலும் வார இறுதிகள், விடுமுறைகள் இவற்றை சரியாக திட்டமிட்டு வீட்டையும் பராமரிப்பது உடலுக்கும் ஆரோக்கியம் கொடுக்கும். இதோ சில டிப்ஸ்கள் பார்க்கலாம். சமைப்பதற்கு முன் தங்கள் கைகளை நன்கு சோப்பு போட்டு கழுவ வேண்டும். தலைமுடியை நன்றாக வாரி பின்னலிட வேண்டும். சமையலறை மற்றும் பாத்திரங்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். குறிப்பாக வாரம் ஒரு முறை வெயிலில் பாத்திரங்களை காய வைத்தால் இன்னும் சிறப்பு. கோணிப்பைகளின் மேல், அதாவது சாக்கின் மேல் வைத்து காய்கறிகளை நறுக்கக்கூடாது. கோணிப்பைகளில் ஈரம் பட்டால் கண்ணுக்கே தெரியாமல் பூஞ்சைகள் உருவாகும். அவை காய்கறிகளுடன் சேர்ந்துவிடும். காய்கறிகளை கழுவிய பின் நறுக்க வேண்டும். காய்களை வெட்டி நீருக்குள் போடும் பழக்கத்தை தவிர்க்கவும். ஏனெனில் சில காய்களில் நீரில் கரையும் ஊட்டச்சத்துகள் கரைந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே போலவே வாழைக்காய், கத்தரிக்காய்களை சரியாக சட்டியில் போடுவதற்கு முன் வெட்டியும் பயன்படுத்தலாம். காய்கறிகளை நறுக்குவதற்கு பயன்படுத்தும் கத்தி, அரிவாள் முனையை நறுக்குவதற்கு முன்பும் பின்பும் கழுவி உபயோகிக்க வேண்டும். அவற்றையும் சரியாக விலக்கி வைப்பது நல்லது. மற்றும் அரிசி பருப்பினை நன்றாக கழுவிய பின் ஊற வைக்க வேண்டும். பயறு வகைகளை முந்தைய தினமே ஊற வைக்க வேண்டும். குறிப்பாக சுண்டல் வகைகளை சில மணி நேரங்களில் ஊற வைத்து செய்து கொள்ளலாம் எனில் அதற்குரிய சுவையை நாம் பெறவே முடியாது.
முட்டைகளை வேக வைக்கும் போது தண்ணீரை நன்றாக கொதிக்க வைத்த பிறகு கழுவிய முட்டைகளை போட வேண்டும். சுமார் 7 நிமிடங்கள் வேக வைக்க வேண்டும். பிறகு வெந்த முட்டைகளை குளிர்ந்த நீரில் சிறிது நேரம் வைக்க வேண்டும். இதனால் முட்டைகளின் ஓட்டினை எளிதில் உரிக்க முடியும். வேக வைத்த முட்டைகளை இரண்டாக வெட்டி அதில் சிறிது மிளகுத்தூள் சேர்த்து கொடுக்க குழந்தைகளுக்கு சளி, இருமல் எளிதில் நீங்கும். இறைச்சிகளை உப்பு வைத்து ஒரு முறை தேய்த்து கழுவுவது அவசியம். சமையல் மேடை, அடுப்பு என சமையல் முடிந்தவுடன் துடைத்துவிட கரைகள் உடனே நீங்கிவிடும். அப்படியே கரைகளை விட்டு விட்டு துடைக்கும் போது அவை காய்ந்து வர மறுக்கும். கணவன் பாடுகிறான், உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா. பெண்களுக்கென வீட்டு வேலைகளை முழுமையாக ஒதுக்காமல் ஆண்களும், அதாவது கணவனும் குடும்பத்தாரும் வீட்டு வேலைகளை பகிர்ந்து கொண்டால் நிச்சயம் வீட்டு பராமரிப்பு அவ்வளவு பெரிய வேலையாக இருக்காது. குறிப்பாக வார இறுதி நாட்களில் பெண்கள் சமையலறைகளை சுத்தம் செய்வதில் ஈடுபட்டிருந்தால் கணவன், அதாவது ஆண்கள், ஒட்டடை அடிப்பது, மின்விசிறிகளை துடைத்தல், வீட்டை சுத்தமாக வைத்திருத்தல், அலமாரிகள், புத்தகங்களை அடுக்குதல் என பல வகைகளில் உதவ குடும்பம் பொருளாதாரத்தில் மட்டுமல்ல ஆரோக்கியத்திலும் உயரும். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத ஆரோக்கிய தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.